Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். காஷ்மீரில் பகல்காமில் பொதுமக்கள் மீது, அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நம்ம மத்திய அரசு வந்து சில முடிவுகளை, அதிரடி முடிவுகளை எடுத்திருக்கிறது. முதல் பாயிண்டே, பாகிஸ்தானின் அடிமடியில் கை வைத்திருக்கிறது இந்தியா அப்படின்னு தாங்க சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிந்து நதி இருக்கு இல்லையா, சிந்து நதி ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது இந்தியா. அதாவது சிந்து நதிங்கிறது வந்து இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பாயுது. அதாவது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 61% மக்கள், அந்த மக்களின் வாழ்வாதாரம், அந்த மக்களுடைய விவசாயம், இதெல்லாம் வந்து இந்த சிந்து நதியை நம்பியே தான் இருக்கிறது. அதை ஃபஸ்ட்டு முடிவுக்கு கொண்டு வருகிறது இந்தியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்டாரி வாகா எல்லை மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானியர்கள், இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரம் உங்களுக்கு டைம், 48 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்தியா விட்டு வெளியேறிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானியர்கள் இந்தியா வருவதற்கான விசா வந்து ரத்து செய்யப்படுகிறது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரக அலுவலகம் மூடப்படுகிறது. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானை சேர்ந்த தூதரக அதிகாரிகளை இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது மத்திய அரசு. அதாவது முதல் கட்டமாக இந்த முடிவுகளை, இந்த அதிரடி முடிவுகளை எடுத்திருக்கிறது மத்திய அரசு. பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார், முப்படைகளும் தயாராக இருக்குமாறு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஏதோ ஒரு பிக் பிளான் போடுறாங்கன்னு மட்டும் தெரியுதுங்க. அந்த பிளான் வந்து இவங்க பண்ணுற மாஸ்டர் பிளான் வந்து வெளியில கசிந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக முதல் கட்ட நடவடிக்கைகளாக இந்த முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கே எல்லா தலைவர்களும், அதாவது வெளிநாடு சென்ற எல்லா தலைவர்களும் வந்து அந்தந்த நிகழ்ச்சியை அப்படியே ரத்து பண்ணிட்டு எல்லாரும் தாய்நாடு திரும்பிட்டாங்க. பிரதமர் மோடி அவர்களாக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் நம்ம ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் தனது நிகழ்ச்சியெல்லாம், வெளிநாட்டு நிகழ்ச்சியெல்லாம் ரத்து பண்ணிட்டு வந்திருக்காரு. எப்போ இறந்தவங்கெல்லாம் கொண்டு வந்து அவங்கவுங்க ஊருக்கு கொண்டு போய் அடக்கம் பண்ணதுக்கப்புறம் நேற்று வராரு அமெரிக்காவிலேருந்து, நிகழ்ச்சிகளை ரத்து பண்ணிட்டு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நாடு திரும்பினார் அப்படின்னு நியூஸ் வருது. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ராகுல் காந்தி அவர்களை நாளைக்கு பிரதமரே ஆக்குனாலும் அவர் வந்து நம்ம நாட்டு மக்கள்லாம் அடக்கம் பண்ணதுக்கப்புறம் தான் இவர் இந்தியாவுக்கே வருவார். இது மட்டும் நல்லா தெளிவாக புரியுது. ஆனால் ஒன்றுங்க, பாகிஸ்தானை இனிமே விட்டு வைக்க மாட்டாங்க. பாகிஸ்தானுக்கு தர்ம அடி இருக்குது, தக்க பதிலடி இருக்குது. அது பயங்கரமாக இருக்கும் பதிலடி தாக்குதல். உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றத பாகிஸ்தானே முடிவு செய்து கொள்ளட்டும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.